மாமனிதர் சிவனேசன் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே கிட்டத்தட்ட பதினேழு வருடங்களுக்கு முன்னர் கொழும்பிலிருந்து தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய ஆளுகையின் கீழ் இருந்த வன்னி பெருநிலப்பரப்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பொழுது ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய ஆழ ஊடுருவும் படையணியின் கிளைமோர் தாக்குதல் மூலமாக மிக கொடூரமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டவர். அந்த சம்பவத்திலே அவரும் அவருடைய சாரதியும் அந்த இடத்திலேயே உயிரிழந்திருந்தார்கள். சிவனேசன் ஐயா அவர்கள் அவர்களோடு நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுவதற்காக வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்து தான் உண்மையிலே எனக்கு அவரோடு அறிமுகம் கிடைத்தது. புலிகள் இயக்கத்தால் எனக்கு கிடைத்த ஒரு மாபெரும் சொத்தாக சிவனேசன் ஐயாவினுடைய அந்த உறவு அமைந்தது. அன்றைய நாளிலிருந்து உண்மையிலே தேர்தல் பரப்புரை காலம் என்பது ஒரு மிகவும் ஒரு ஒரு பொல்லாத காலம். ஏனென்று சொன்னால் பரப்புரைகளிலே ஒருவரை ஒருவர் போட்டி போட்டி மனப்பான்மையோடு அணுகுகின்ற பொழுது அங்கே ஒரு கடுமையான ஒரு பதட்ட நிலை ஒன்று இருக்கும். அவ்வாறான ஒரு சூழலில் கூட சிவனேசன் அவர்கள் மிக நிதானமாக மிகவும் பொறுமையாக மற்றவர்களை மதித்து மற்றவர்களுடைய மன் மனங்கள் புண்படாமல் அனைவரோடும் நாங்கள் ஒரணியாக இயங்க வேண்டும், ஒரு நட்புறவை கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு மனநிலையோடு ஒரு அணுகுமுறையோடு அவர் தன்னுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்தது எங்களை பொறுத்தவரையிலே உண்மையிலே அவர் மீது அந்த கணத்திலிருந்தே ஒரு அளவிட முடியாத ஒரு மரியாதையை எங்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. நாங்கள் அந்த தேர்தலிலே இருபத்தி ரெண்டு பேர் அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேர்தலிலே வெற்றி பெற்றிருந்தோம். அவ்வாறு வெற்றி பெற்றவர்களில் இங்கே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஐயாவும் சிரேஷ்ட சட்டத்தரணி மதிப்புக்குரிய ஸ்ரீகாந்தா ஐயாவும் இங்கே இருக்கின்றார்கள். அந்த இருபத்தி ரெண்டு பேரும் நாங்கள் ஒன்றாக ஓரணியாக செயல்பட்ட காலத்திலே தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய தலைமையிலான அந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற விதமாக அரசியல் ரீதியாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருந்த பொழுது ஆரம்பத்திலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு ஏப்ரல் மாதத்திலிருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை வருடங்கள் நானும் சிவனேசன் அண்ணையும் ஒன்றாகவே ஒரே வாகனத்தில் பயணிப்போம்.
கரவெட்டியிலிருந்து அவரும் யாழ்ப்பாணத்திலிருந்து நானும் புறப்பட்டு கொடிகாமத்திலே சந்தித்து அங்கிருந்து கொழும்புக்கு செல்வோம். கொழும்புக்கு சென்று அங்கே எங்களுடைய கடமைகள் முடிந்த பிற்பாடு மீண்டும் நாங்கள் ஒன்றாகவே பயணிப்போம். உண்மையிலே நான் எனக்குள் நான் திருப்திப்பட்டுக் கொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால், அந்த அந்த பயணித்த அந்த ரெண்டரை ஆண்டுகளிலே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும், ஒரு ஒற்றை சந்தர்ப்பத்தில் கூட அவருக்கும் எனக்கும் இடையிலே ஒரு சிறிய மனஸ்தாபம் கூட ஏற்பட்டது கிடையாது. அதற்கு அவருடைய பிள்ளைகள் சாட்சியாக இருக்கிறார்கள். ஒரு சிறிய மனஸ்தாபம் கூட ஏற்பட்டது கிடையாது. அவருடைய வயது எங்களை விட அதிகளவு வயது கூடியவர், நாங்கள் மிகவும் இளையவர்கள். அப்ப எங்களுடைய அந்த வயது கோளாறாலேயே அந்த வயதுக்கு மூத்தவர்களோடு ஒத்தோட முடியாத இயல்புகள் எங்களிடம் இருந்தது. இருந்தாலும் கூட கொள்கை அடிப்படையிலே நாங்கள் ஒன்றாக ஒரு நிலைப்பாட்டில் இருந்த நிலையில் அவர் ஒரு மூத்த சகோதரனாக அல்ல ஒரு தந்தைக்கு சமனான ஸ்தானத்திலே இருந்து கொண்டு எங்களுக்கு தேவைப்படுகின்ற பல ஆலோசனைகளை சொல்லி எங்களை மிகவும் பொறுமையாக, நிதானமாக, அன்பாக அரவணைத்து எங்களை வழிநடத்தி கொண்டு சென்றிருந்தவர். அவரோடு அவரோடு நான் பயணித்த அந்த காலப்பகுதியிலே, அந்த ரெண்டாயிரத்தி எட்டிலே அவர் மறைகின்ற வரைக்கும் அவரோடு மிகவும் நெருக்கமான ஒரு அந்யோன்யமான உறவு எனக்கு இருந்தது என்பதில் உண்மையிலே நான் ஆத்ம திருப்தி அடைகின்றேன். என்றால் அப்படியான பாக்கியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அவ்வளவுக்கு மிகவும் அன்பான, பண்பான ஒரு நேர்மையான மனிதர்கள் வாழ்க்கையில் கிடைப்பதென்பது ஒரு முயல் கொம்பு போன்றது. அவ்வாறான ஒரு மனிதரோடு நாங்கள் பழகி இருக்கிறோம் என்பது உண்மையிலே மிகவும் பெருமைக்குரிய ஒரு விடயம். சிவனேசன் அவர்கள் ஆரம்பத்திலே தென்னை பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவராக, முகாமையாளராக பல இடங்களிலே அவர் பணியாற்றி இருக்கின்றார். அவ்வாறு பணியாற்றுகின்ற காலம் ஒரு மிகவும் கடினமான ஒரு காலம், மிக பயங்கரமான ஒரு காலம். மிக கொடிய இன அழிப்பு யுத்தத்தை ஸ்ரீலங்கா அரசு எங்களுடைய தேசத்தின் மீது கட்டவிழ்த்து விட்டிருந்த ஒரு சூழலிலே ஒரு மோசமான ஒரு பொருளாதார தடை, தொண்ணூறாம் ஆண்டுகளில் இருந்து ஒரு மோசமான பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருந்தது. மரணத்தோடு எங்களுடைய மக்கள் நாளாந்தம் போராடி கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பங்களிலே சிவனேசன் அவர்கள் எங்களுடைய இயக்கத்தோடு மிக நெருக்கமாக பணியாற்றி அந்த சங்கத்தினூடாக சங்கத்தை சங்கமும் புலிகள் அமைப்பும் மிகவும் நெருக்கமாக பயணித்து இந்த மக்களுக்கு தேவைப்படுகின்ற சேவைகளை புலிகள் இயக்கத்திடமிருந்து பெற்றுக் கொடுப்பதிலும் அந்த சங்கத்தினூடாக கிடைக்கக்கூடிய பல நன்மைகளை அந்த விடுதலை இயக்கத்திற்கு பெற்றுக் கொடுத்தும் அந்த விடுதலை போராட்டத்தை வலுப்படுத்துகிற அதே நேரத்தில் தான் சார்ந்த சமூகத்தையும் பலப்படுத்தி பாதுகாத்து இந்த விடுதலை போராட்டம் முன்னகர்ந்து ஒரு வெற்றி பாதையிலே செல்வதற்கு சிவனேசன் அவர்கள் தன்னை முற்று முழுதாக அர்ப்பணித்து பணியாற்றியிருந்தார்.
அவருடைய அந்த பணிகளை மதிப்பளிக்கின்ற விதமாகத்தான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பொழுது சிவனேசன் அன்னையினுடைய பெயரும் தேசிய தலைவரால் முன்மொழியப்பட்டு அவர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலே அந்த வேட்பாளர் பட்டியலில் உள்ளடங்குகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது என்று சொன்னால் அது நேரடியாக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே நடைபெற்ற ஒரு விடயம். அந்த விடுதலை இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் சிவனேசன் மீது ஒரு உயர்ந்த மதிப்பை வைத்திருந்தார்கள். அந்த அளவுக்கு அவர் அந்த விடுதலை போராட்டத்தினுடைய வெற்றிக்காக, அந்த போராளிகளுடைய நலன்களை பேணுவதற்காக தான் சார்ந்த அமைப்பின் ஊடாக, தான் சார்ந்த சமூகத்தின் ஊடாக என்னென்னத்தை எல்லாம் இந்த போராட்டத்திற்கு செய்ய முடியுமோ அத்தனையையும் அவர் செய்திருக்கிறார். அதே போன்று அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த பிற்பாடு எங்களுடைய இயக்கத்தை ஒரு பயங்கரவாத இயக்கமாக இலங்கை அரசு சர்வதேச மட்டத்திலே சித்தரித்து இந்த போராட்டத்தையும் மக்களையும் பிரிப்பதற்கும் சர்வதேச மட்டத்திலே ஒரு சதிவலை பின்னல் ஒன்றை உருவாக்குவதற்கு முயன்று கொண்டிருந்த காலப்பகுதியிலே சிவனேசன் அவர்கள் இந்த உலகத்தின் பல நாடுகளுக்கும் பயணம் மேற்கொண்டு, அதுவும் தலைவருடைய பணிப்பின் பேரிலே தான் அவருடைய பயணங்கள் அனைத்துமே அமைந்திருந்தது. சில சந்தர்ப்பங்களில் அவர் நானும் சென்றிருக்கிறோம், சில சந்தர்ப்பங்களில் அவர் தனியாக சென்றிருக்கின்றார், சில சந்தர்ப்பங்களில் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு அவர் சென்றிருக்கின்றார். இவ்வாறு அவர் தனியாகவும் கூட்டாகவும் இந்த நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளிலே வாழ்ந்த எங்களுடைய மக்களையும் சந்தித்து, அந்த நாட்டு ராஜதந்திரிகளை சந்தித்து இந்த விடுதலை போராட்டத்தினுடைய நியாயப்பாடுகளை எடுத்து அம்பி இந்த போராட்டத்திற்கு பின்னால் புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழுகின்ற மக்களை அணிதிரட்டி தேசிய தலைவருக்கு பின்னால் ஒன்றிணைக்கின்ற ஒரு மிக பெரும் வரலாற்று பணியை மாமனிதர் சிவனேசன் ஐயா அவர்கள் ஆற்றியிருக்கின்றார். அவர் இறப்பதற்கு முன்னதாக கூட அவர் ஐரோப்பிய நாடொன்றுக்கு பயணம் செய்வதற்காக அவருக்கு ஒரு கடமை ஒன்று கொடுக்கப்பட்டிருந்தது தேசிய தலைவரால். அந்த கடமையின் நிமித்தம் அவர் ஒரு மாதத்திற்கு முன்னதாக கொழும்பிலே சென்று தன்னுடைய விசாவுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்து விட்டு அதற்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாம் மாதத்திலே என்னுடைய திருமணம் கிளிநொச்சியிலே நடைபெற்றது. அந்த திருமண நிகழ்விலே முற்றுமுழுதாக நின்று எனக்கு முழு அளவிலே உதவிகளை செய்து எங்களுடைய திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைத்த பிற்பாடு அவர் தன்னுடைய வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய கடமைகளுக்காக அந்த விசாவை எடுத்துக்கொள்வதற்காக, அந்த பாஸ்போர்ட்டை கலெக்ட் பண்ணுவதற்காக அவர் கொழும்புக்கு சென்றார். கொழும்புக்கு சென்றவர் அங்கு சென்று அந்த அவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்ட பிற்பாடு வெளிநாட்டுக்கு புறப்படுவதற்கு முன்னதாக வன்னியிலே போர் மேகம் சூழ்ந்திருந்தது. தா அவர் திரும்பி வருகின்ற பொழுது வன்னியிலே இருந்த அவருடைய பிள்ளைகளும் குடும்பமும் என்ன ஆகும் என்றது தெரியாத ஒரு நிலைமை. அவருக்கு அதிக கடவுள் பக்தி இருந்தது. அவர் வளமையாக சிவன் கோயிலிலே அந்த சிவராத்திரி தினத்தன்று பிரசங்கங்களை செய்வதுண்டு.
அந்த ரெண்டாயிரத்தி எட்டு அந்த மார்ச் மாதத்திலே அவர் அந்த சிவராத்திரி பிரசங்கத்தை செய்துவிட்டு மீண்டும் அந்த தன்னுடைய கடமைகளுக்காக செல்வதற்காக அவர் கொழும்பிலிருந்து திரும்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது கொல்லர் புளியங்குளம் பகுதியிலே வைத்து அவர் மீது ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய ஆழ ஊடுருவும் படையணியினருடைய கிளைமோர் தாக்குதல் நடத்தப்பட்டு மிக கொடூரமான முறையிலே அவருடைய உயிர் பிரிந்தது. இந்த சம்பவம் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை பொறுத்தவரையிலே ஒரு ஈடு செய்யப்பட முடியாத ஒரு பேரிழப்பு. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை புலிகள் இயக்கம் பெற்றுக்கொள்வதென்பது முயல் கொம்பு போன்றது. அவர் சார்ந்த சமூகம் பெற்றுக்கொள்வதென்பது தவம் இருந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியாது. எங்களை பொறுத்தவரையிலும் அவருடைய இழப்பு என்பது ஈடு செய்யப்பட முடியாத ஒரு பேரிழப்பு. நான் ஏன் அப்படி குறிப்பிடுகிறேன் என்று சொல்லி சொன்னால், பலர் தங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற பொழுது பிச்சைக்காரன் புண்ணை தோண்டுவது போன்று சில சுயநலம் சார்ந்த செயல்பாடுகளை முன்னெடுப்பதன் ஊடாக தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு முயற்சிப்பது உண்டு. ஆனால் சிவனேசன் அவர்கள் அப்படி அல்ல. அவர் தான் சார்ந்த சமூகத்தை பாதுகாத்து பலப்படுத்தி தமக்குரிய உரிமைகளை உறுதிப்படுத்தி ஏனைய சமூகங்களோடு ஒரு ஐக்கியத்தை கட்டியெழுப்பி அனைத்து சமூகங்களும் சேர்ந்து தேசிய தலைவர் பிரபாகருக்கு பின்னால் ஒன்று திரண்டு ஓரணியாய் நின்று இந்த விடுதலையை வென்றெடுக்க வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு மட்டும்தான் அவருடைய அந்த அரசியல் பயணம் முற்று முழுதாக அமைந்திருந்தது. அதற்கு நான் ஒரு கண்கண்ட சாட்சி, அவரோடு ஒன்றாக வாழ்ந்தவன் என்ற அடிப்படையிலே உண்மையிலே ஒரு கணவன் மனைவி எப்படி ஒரு குடும்பத்தில் இருப்பார்களோ அப்படி நாங்கள் அந்த எங்களுடைய ஒன்றாக நாங்கள் பாராளுமன்றத்துக்கு பயணிக்கின்ற காலத்திலே ஒரு வீட்டிலே தங்கியிருக்கிறோம், ஒரு வாகனத்திலே பயணித்திருக்கிறோம், ஒன்றாக சமைத்திருக்கிறோம், சமைத்த உணவை ஒன்றாக நாங்கள் உண்டிருக்கிறோம். அவ்வாறு நாங்கள் பழகுகின்ற பொழுதுதான் மனிதர்களுக்கு இடையிலே பிளவுகள் வருவதுண்டு. அந்த அவ்வாறும் செயல்பட்டிருக்கிறோம், போராட்ட களங்களில் நின்றிருக்கிறோம், ராஜேந்திர சந்திப்புகளில் ஈடுபட்டிருக்கின்றோம். இவ்வாறு எத்தனையோ விடயங்களில் நாங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறோம். இதிலே இருக்கின்ற ஏனைய தலைவர்கள் அவர் தொடர்பாக நிறைய புரிந்துணர்வோடு இருக்கிறார்கள். அவர்களும் தங்களுடைய கருத்துக்களில் நிச்சயமாக அவரை பற்றி சொல்லுவார்கள். இவ்வாறான ஒரு மனிதனை நாங்கள் இழந்ததென்பது எங்களுடைய சமூகத்தை ஓரணியிலே ஐக்கியப்படுத்தி இந்த தேசிய விடுதலை போராட்டத்தை முன்கொண்டு செல்வது என்பதில் மிகப்பெரிய ஒரு சவாலாக அமைந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மௌனிக்கப்பட்டிருக்கிற சூழலில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு புலிகள் இயக்கம் ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்த சமூகத்தில் இருந்த சாதிய விஷயங்களை கட்டுப்படுத்தி, சாதிய வேறுபாடுகள், சமய வேறுபாடுகள், பிரதேச வேறுபாடுகளை கட்டுப்படுத்தி இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் ஜோதிகளை இந்த போராட்டத்திற்குள் உள்வாங்கி அவர்களுக்கு கல்வியை கொடுத்து பயிற்சியை கொடுத்து அவர்களை தமிழீழ தேசத்தினுடைய நிர்வாக கட்டமைப்புகளிலே பல்வேறுபட்ட உயர் பதவிகளிலும் அவர்களை அமர்த்தி ஒரு சமத்துவத்தையும் ஒரு ஆற்றல் ஆளுமை உள்ள ஒரு சமுதாயத்தையும் அவர்கள் கட்டியெழுப்பி விட்டு விட்டிருந்தார்கள். ஆனால் அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு அரசாங்கம் வடகிழக்குக்கு அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்யாமல் தொடர்ச்சியாக புறக்கணிப்புகளை செய்து கொண்டு ஒரு சிறிய வளங்களை ஒதுக்கீடு செய்து கொண்டு எங்களுடைய சமூகத்திற்குள் நாங்களே முட்டி மோதி பிளவுபடுகின்ற ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் முக்கியமாக இந்த சாதிய வேறுபாடுகளை தீவிரப்படுத்துகிற செயல்பாடுகளில் மாறி மாறி வந்த ஆட்சியாளர்கள் மிக தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழலிலே மாமனிதர் சிவனேசன் போன்றவர்கள் இருந்திருந்தால் நாங்கள் மிக இலகுவாக இந்த பேரினவாத நிகழ்ச்சிகளை இந்த பே எங்களுடைய சமூகத்திற்கு எடுத்து விளக்கி ஒரு லட்சியத்தின் பாதையிலே ஒன்று ஒன்றாக ஒரு அணியிலே மக்களை அணி திரட்டி கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. இந்த எங்களுடைய இயக்கம் இல்லாமல் போன சூழலில் சிவனேசன் போன்றவர்களும் எங்களோடு இல்லாமல் இருப்பது என்பது ஒரு மிக பெரும் சாபக்கேடாக எங்களுக்கு அமைந்திருக்கின்றது. சிவனேசன் அவர்களுடைய நிலைப்பாடு என்பது எங்கள் வடகிழக்கு தாயகம், தமிழர்களுடைய தேசம், சுய இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே எங்களுடைய அரசியல் தீர்வு அமைய வேண்டும். ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதிலே மிக இறுக்கமாகவும் மிக உறுதியாகவும் இருந்தார். உண்மையிலே சிவனேசன் அவர்கள் இன்று உயிரோடு இருந்திருந்தால் எங்களுடைய அமைப்பிலே அவர் தலைவராக இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எங்களோடு இந்த அரசியல் பயணங்கள் தொடர்பாக பேசுகின்ற சந்தர்ப்பத்திலே சிவனேசன் அவர்களுடைய அவருடைய அந்த ஆற்றல், ஆளுமை, அவருடைய அர்ப்பணிப்பு, நேர்மை தொடர்பாக அடிக்கடி பேசிக்கொள்வதுண்டு. அப்படிப்பட்ட மனிதர்களை நாங்கள் எங்களோடு சேர்த்து கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி நெடுகலும் சொல்லி ஆதங்கப்பட்டுக் கொள்ளுவார். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு மனிதனை எங்களுடைய தேசம் இழந்து நிற்கிறது. அவர் தன்னுடைய ஒரு மகனை இந்த விடுதலை போராட்டத்திலே தானாக விரும்பி இணைத்திருந்தார். அது பலருக்கு தெரியாது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த விடயங்கள் வெளியிலே பேசப்படுவதில்லை. தானாக விரும்பி இணைத்திருந்தார். தன்னுடைய தான் அவர் உண்மையிலே அவர் வன்னியிலிருந்து வெளியே செல்லுகின்ற பொழுது அவருடைய குடும்பத்தை அழைத்து செல்வதற்கு எந்த விதமான அனுமதிகளும் தேவையில்லை. இயக்கம் அந்த முழு அனுமதியை கொடுத்திருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய மனைவி பிள்ளைகளை அழைத்து கொண்டு செல்வதற்கு கொண்டு வருவதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இருந்ததில்லை. அவராக விரும்பித்தான் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை அங்கே தங்க வைத்திருந்தார். அந்த அளவுக்கு அவர் இந்த விடுதலை போராட்டத்தை ஆழமாக உயிருக்கு உயிராக நேசித்தார்.
வெறும் உதடுகளால் அவர் அந்த போராட்டத்தை நேசித்து பேசியது கிடையாது. தன்னுடைய இதயத்தால் நேசித்த ஒருவர். உண்மையிலே அவருடைய அவருக்கு நாங்கள் இன்று அஞ்சலி செலுத்துகிறோம் என்று சொல்லி சொன்னால், இங்கே நிறைய மாலைகள் போடப்பட்டிருக்கிறது. இந்த மாலைகள் போடப்பட வேண்டும் என்பதற்காக அவருடைய தன்னுடைய உயிரை தியாகம் செய்யவில்லை. உண்மையிலே அவருக்கு நாங்கள் செய்யக்கூடிய அஞ்சலி என்பது அவர் எந்த லட்சியம் அடையப்பட வேண்டும் என்பதற்காக உறுதியாக நின்றாரோ அந்த லட்சியத்தை அடைவதற்காக நாங்கள் விட்டுக் கொடுப்பின்றி நேர்மையாக செயல்பட வேண்டும். அதிலே நாங்கள் வெல்லலாம், வெல்லாமல் விடலாம், நாங்களும் அழிந்து போகலாம் அல்லது தோற்று போகலாம். ஆனால் அந்த லட்சியத்தை நாம விரும்பி கைவிடக்கூடாது. அதுதான் அவருக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு அஞ்சலியாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து. அவரை நாங்கள் நினைவு கூர்கிறோம். எங்களுக்காக பணியாற்றிய ஒருவனுக்கு நன்றி செலுத்த வேண்டியிருக்கிறது. அவர் உங்களுக்காகத்தான் உயிர் கொடுத்தார் என்று முன்னுக்கு இருக்கின்ற இளம் தலைமுறையினருக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அரசியல் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய கடமை என்பது அவர் விட்டு சென்ற லட்சியத்தை கைவிடாமல் நாங்கள் முன்கொண்டு செல்ல வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் அவருடைய அந்த லட்சியத்தை எங்களுடைய உயிருள்ளவரை நாங்கள் விட்டுக் கொடுக்க போவதில்லை. அதற்காக நாங்கள் நேர்மையோடும் அர்ப்பணிப்போடும் அவர் விட்டு சென்ற அந்த பணிகளை தொடர்ந்து நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டு செல்லுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.